கூடையில கருவாடு கூந்தலில பூக்காடு, என்னாடி பொருத்தமாயா என் பொருத்த இத போல காலமில்ல பின்பாட்டு. ஹோய் தட்டு கட்டி என் கூத்து, என்னடி ரோஜா எங்கடி போற மாமனை கண்டு தன்னானே தன்னானே. ஆயிரத்தில் நீ ஒருத்தி பள்ளியில நான் படிச்சேன், நான் படிச்ச காலம் எல்லாம் நெஞ்சுக்குள்ள வந்ததம்மா. நானும் படிக்கவில்லை தன்னானே, பள்ளிக்கூடம் போகவில்லை. என்னடி ரோஜா எங்கடி போற மாமனை கண்டு தன்னானே தன்னானே. பள்ளிக்கூடம் போய் வந்தேன் படிப்பும் ஏறவில்லை, ஜாதகம் சரியும் இல்லை, யாருக்கிட்ட சொல்லுறது உங்ககிட்ட சொல்லி புட்டேன் தன்னானே, உங்ககிட்ட சொல்லி புட்டேன் தன்னானே. எங்கடி ரோஜா எங்கடி போற மாமனை கண்டு தன்னானே தன்னானே. ஆயிரத்தில் நீ ஒருத்தி பள்ளிக்கூடம் போகவில்லை, படிப்பும் வரவில்லை, என்னத்தை சொல்ல யோசிச்சு பார்த்தேன் பிடிக்கவில்லை தன்னானே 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 தன்னானே. தண்ணியும் தூக்க போன பைப்புல சண்டை தானே, தண்ணியும் தூக்க போன பைப்புல சண்டை தானே, குழாயி சண்டை வந்து தன்னானே, அங்க குழாயும் சண்டை வந்து தன்னானே. தலை பூடிச்சி மண்டை பூடிச்சி சண்டை போட்டு மண்டை உடஞ்சேன் தன்னானே தன்னானே. எங்கடி ரோஜா எங்கடி போற மாமனை கண்டு வாடுது எங்கு தன்னானே தன்னானே. ஆயிரத்தில் நீ ஒருத்தி ஆயிரத்தில் நான் ஒருத்தி, பள்ளிக்கூடம் போகவில்லை படிப்பும் ஏறவில்லை, வாத்தியார கோச்சிக்கல தன்னானே, வாத்தியார கோச்சிக்கல தன்னானே. ஓகே பாய். இது சினிமா பாட்டு கொஞ்சம் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். அதாவது எக்ஸ்ட்ரா போட்டேன்னா அந்த பாட்டு எனக்கு முழுசாக தெரியாது, அதனால தலைப்பு அதை வச்சு மற்ற எல்லா எல்லா அடிகளும் நான் என்னோடய வரிகளை போடுறேன். போட்டு தான் சினிமா பாட்டு கொஞ்சம் என்னுடைய வரிகள் கொஞ்சம் அப்படியே மிஸ் பண்ணி மிஸ்ஸிங் மிஸ்ஸிங் பாட்டாக போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். உங்கள் எம்எஸ் மீனாட்சி ராகினி. எல்லாம் டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நான் இனி தான் உங்களை பார்த்தாச்சு, உங்களை பார்த்து பேசி முடிச்சிட்டேன். இனி தான் டீ சாப்பிட்ணும். ஓகே பாய். உங்கள் உங்கள் ராகினியும் எம்எஸ் மீனாட்சியோட அம்மாவும். Okay bye.